வணக்கம். இந்த காணொளி ராஜபக்சக்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று பேசப்படுகின்ற இந்த வாரத்தின் பரபரப்பான விடயம் தொடர்பாகவும் அவர்கள் மீது இருக்கின்ற மிக முக்கியமான குற்றச்சாட்டுகள் பற்றி பொதுவாக பலரும் அறிந்திருந்தாலும் அறியாத ஒரு சில பக்கங்கள், முக்கியமாக முன்னாள் முதல் பெண்மணி ஷிராந்தி ராஜபக்சவின் அறியாத சில பக்கங்கள், அவர் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளின் உண்மைத்தன்மைகள், இதுபோல ராஜபக்சக்களின் பிள்ளைகள் நாமல் மற்றும் யோஷித் ஆகியோர் சம்பந்தப்பட்டிருந்த ஒரு முக்கியமான இப்பொழுது விசாரிக்கப்பட்டு வருகின்ற வழக்கொன்றிலே ஷிராந்தி ராஜபக்சவின் பங்கு எவ்வாறு இருந்தது என்பதை விரிவாக தரவுகளோடு ஆராய்வதற்கு, பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை சம்பவத்திலே அப்போதைய ஜனாதிபதியின் பிள்ளைகளான Namal Rajapaksa, Yoshitha Rajapaksa ஆகிய இரண்டு பேருக்கும் சம்மந்தம் இருந்திருக்கிறது. அதுபோல ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவும் இந்த வசீம் தாஜுதீனின் கொலை சம்பவத்திலே சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்பது பகிரங்கமாக நீதிமன்றம் வரை சென்ற ஒரு விடயம். இன்னும் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதிலே Shiranthi Rajapaksa எங்கே வந்தார்? இந்த காணொலியில் அது பற்றிய விவரமான விடயங்களை கொண்டு வருகிறேன்.
පත් වූයේ මා දයාබර බිරිඳ Shiranthi Rajapaksa.
வணக்கம். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக சமூக வலைத்தளங்களிலும் செய்தித்தளங்களிலும் அதிகமாக பேசப்படுகின்ற, பகிரப்படுகின்ற, இல்லாவிட்டால் விவாதிக்கப்படுகின்ற ஒரு விடயம், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிராந்தி ராஜபக்சவை குற்றப்புலனாய்வு திணைக்களம் அல்லது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு கைது செய்ய போகிறது. இதையடுத்து அவர் மல்வத்து பீட மகாநாயக்கர் என்று அழைக்கப்படுகின்ற இலங்கையின் பௌத்த பீடங்களின் மிக உயரிய தலைவர் மூலமாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வுக்கு தூது அனுப்ப முயற்சித்தார், தன்னுடைய மனைவியின் கைதை தடுப்பதற்கு. அதுபோல ராஜபக்ச குடும்பத்தில் யாராவது ஒருவரை கைது செய்தால் அந்த கைதுகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார் என்பது பேசப்பட்டது. முதலில் இப்படியான ஒரு விடயம் நடக்கவில்லை, தன்னுடைய தந்தையார் யாரையும் இவ்வாறு கோரவில்லை என்று சொல்லி மறுத்திருந்தார் Namal Rajapaksa. அதைத் தொடர்ந்து மல்வத்து பீட மகாநாயக்கரிடமிருந்து மறுப்பறிக்கை வெளியாகி இருக்கிறது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மட்டும்தான் இதை மறுக்கவில்லை. இதை பற்றி சிங்கள ஊடகங்கள் அதுபோல சிங்கள ஊடகர்கள் ஆகியோர் தெளிவாக குறிப்பிட்டு வருகின்றார்கள். மல்வத்து பீட மகாநாயக்கருக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில் உரையாடல் இடம்பெற்றது. அது நேரடியாக சந்திக்கப்பட்டது என்று முதலில் சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு தொலைபேசி மூலமாக ஒரு உரையாடல் இடம்பெற்றதாக சொல்லப்பட்டது. இதில் மல்வத்து பீட மகாநாயக்கரான திப்பட்டுவாவே சுமங்கல ஸ்ரீரத்ன தேரர் நேரடியாக தன்னுடைய மறுப்பை தெரிவித்திருப்பதாகவும், இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஊழலுக்கு எதிரான விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு தாங்கள் தான் வலியுறுத்தி வந்த நிலையில் இப்பொழுது தங்களால் இந்த விடயத்தில் மஹிந்த ராஜபக்சவுக்கு சாதகமாக பேச முடியாது என்று மறுத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருந்தன. ஆனால் மல்வத்து பீட மகாநாயக்கர்கள் திங்கட்கிழமை வெளியிட்ட உத்தியோகபூர்வமான அறிக்கையிலே இதை முற்றுமுழுதாக மறுத்திருக்கிறார்கள். தாங்கள் இப்படியான உரையாடலிலோ இல்லாவிட்டால் சந்திப்பிலோ ஈடுபடவில்லை என்பதை மறுத்திருக்கிறார்கள். அதுபோல தவறான செய்திகளை இவ்வாறு பரப்புவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, ஷிராந்தி ராஜபக்சவை கைது செய்வது பற்றி வெளியான தகவல்களில் உண்மைத்தன்மை எவ்வளவு இருக்கிறது என்பது ஒரு பக்கம் இருக்கு, அவர் மீதான குற்றச்சாட்டுகள் கடந்த காலங்களில் என்னென்னவாக இருந்தன என்பதை ஆராய்வதே இந்த காணொலியின் பிரதானமான நோக்கம். Shiranthi Rajapaksa நில ஊழல், வாகன ஊழல், நிதி ஊழல் ஆகிய மூன்றிலும் சம்பந்தப்பட்டவர் என்பது கடந்த காலங்களில் சொல்லப்பட்ட விடயம். இவர் மீதான வழக்கு விசாரணைகள் இன்றல்ல, பத்து ஆண்டுகளுக்கு முதலே இடம்பெறுவதாக அறிவிக்கப்பட்டு அதற்கு பிறகு மேலிட தலையீடுகளால் அது இல்லாமல் ஆக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிற செய்திகளும் இருக்கின்றன. Shiranthi Rajapaksa ஒரு தொண்டு நிறுவனம் ஒன்றை உருவாக்கி, ஒன்றல்ல பல நிறுவனங்கள், அதில் ஒரு குறிப்பிட்ட தொண்டு நிறுவனம் மூலமாக மில்லியன் கணக்கான, சில விடங்களில் அது பில்லியன் கணக்காகவும் இருக்கலாம், மில்லியன் கணக்கான நிதி திரட்டலில் ஈடுபட்டிருந்தார். அதுபோல அந்த தொண்டு நிறுவனம் மூலமாக இடம்பெற்ற சேவைகளை பொறுத்தவரையில் பூஜ்ஜியம். ஆனால் தன்னுடைய பெயரிலும் தன்னுடைய குடும்ப சொத்தான காட்டன் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பெயரிலும் இலங்கையின் பல்வேறு இடங்களில் ஆரம்ப பாடசாலைகள், அதுபோல பெண்களுக்கான நிகழ்ச்சி திட்டங்கள் என்று குறிப்பிடப்படுகின்ற சில தொண்டு நிறுவனங்கள் மூலமாக செய்யப்படுவது போல, ஆனால் நிதி திரட்டுகின்ற சில திட்டங்களை ஆரம்பித்திருந்தார் என்பது நிரூபிக்கப்பட்ட ஒரு விடயமாக அமைந்திருந்தது. இதையடுத்து மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலம் முடிந்து நல்லாட்சி கால அரசாங்கம் மைத்திரிபால சிறிசேனவின் தலைமையில் உருவாக்கப்பட்ட வேளையில் Ranil Wickremesinghe அப்போது பிரதமராக இருந்தார். அப்போது முதல் தடவையாக நிதி குற்றவியல் புலனாய்வு பிரிவு மூலமாக இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. ஆனால் இடைநடுவே சில காரணங்களால் அது தடுத்து நிறுத்தப்பட்டிருந்ததாக தெரிகிறது. ஆனால் இந்த விடயங்களெல்லாம் தாண்டி Shiranthi Rajapaksa இன்னும் அதிகமாக விசாரிக்கப்பட வேண்டிய ஒருவர், இல்லாவிட்டால் அவர் மீதும் குற்றம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிற மற்றொரு முக்கியமான விடயம் பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை தொடர்பானது. இலங்கையின் முதற் பெண்மணிகளுக்கு தனியான சில அதிகாரங்களும் அவர்களுக்கான சில முக்கியமான கடமைகளும் இருக்கின்றன. ஒன்று, ஜனாதிபதி பதவியில் இருக்கின்ற காலத்திலே அவர் தலைமை வகிக்கின்ற பல்வேறு நிகழ்வுகளுக்கு, உத்தியோகபூர்வமான அரசு நிகழ்வுகளுக்கு அவரோடு சேர்ந்து செல்வது. இரண்டாவது, ஜனாதிபதியின் பாரியார் என்ற அடிப்படையில், இலங்கையின் முதற் பெண்மணி என்ற அடிப்படையில் சில அமைப்புகளுக்கு அவர்கள் தலைமை தாங்குவது, அது சம்பிரதாயபூர்வமானது என்று சொல்லப்படும். அதிலே முக்கியமாக இந்த இராணுவத்தினரில் இருக்கின்ற பெண்கள் தொடர்பான சில சேவை மையங்கள், இல்லாவிட்டால் அரசாங்கம் தொடர்பான சில நடவடிக்கைகளில் பெண்களுக்கு எடுக்கப்படுகின்ற, பெண்களுக்காக முன்கொண்டு செல்லப்படுகின்ற நடவடிக்கைகள் ஆகியவற்றுக்கான ஏதோ ஒரு விதத்தில் தலைமை தாங்குவது போன்ற விடயங்கள். அப்படி இருந்த போதிலும் சில ஜனாதிபதிகளின் பாரியார் இப்படியான விடயங்களில் ஒதுங்கி இருந்திருக்கின்றார்கள் கடந்த காலங்களில். Shiranthi Wickremesinghe Rajapaksa மஹிந்த ராஜபக்சவின் ராஜபக்சகளின் குடும்பங்கள் எவ்வாறு அரசியலில் முழுமையாக தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தி இருந்தார்களோ அப்படியான வழியிலே வந்த ஒருவர் என்று குறிப்பிடப்படக்கூடிய ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இவர் உலக அழகி போட்டிக்காக இலங்கையிலிருந்து அழகியாக தெரிவு செய்யப்பட்டு போனவர். அது இந்த செய்திக்கு தேவையானது கிடையாது. ஆனால் மஹிந்த ராஜபக்சவின் மனைவியாக மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்த பிறகு Shiranthi Rajapaksa பல தொண்டு நிறுவனங்களை உருவாக்கி இருந்தார். அதற்காக பல லட்சம் பல கோடிகளை நன்கொடையாக பெற்றிருந்தார் என்பது நிரூபிக்கப்பட்டு குற்றம் சாட்டப்படுகின்ற ஒரு விடயம். இதிலே முக்கியமாக இவர் ஆரம்பித்த சிறிலிய சவிய என்று ஒரு மகளிர் கணக்கு, இந்த மகளிர் கணக்கை பற்றித்தான் பல்வேறு விடயங்கள் குற்றச்சாட்டுகளாக இப்பொழுது சுமத்தப்படுகின்றன. இது மகளிரை தொழில் வழங்குநர்களாக உருவாக்குகின்ற ஒரு ஒரு திட்டம். இந்த திட்டம் உருவாக்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இலங்கை வங்கி, மக்கள் வங்கி ஆகிய இரண்டு வங்கிகளிலும் கணக்குகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இப்போது வரை இந்த கணக்கிலே நாற்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் கையிருப்பில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நிலையான வைப்பாக எட்டு கோடி ரூபாய் இருப்பதாக கருதப்படுகிறது. இந்த விடயங்கள் குறித்து விசாரிக்கப்பட்ட வேளையில் வெளிவந்த உண்மைகள் தான் இவை. ஆனால் நூறு தடவைகளுக்கு மேலே மீளப்பெறுதல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த மீளப்பெறுதல் எங்கேயாவது சில சேவை நடவடிக்கைகள் இல்லாவிட்டால் புதிய திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டதா என்றால் அதற்கான ஆதாரங்கள் கிடையாது. எனவே இது பற்றி ஆரம்பத்திலே நிதி குற்றவியல் பிரிவு எஃப் சி ஐ டி விசாரணைகளை மேற்கொள்வதாக அறிவித்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு எப்போது நல்லாட்சி கால அரசாங்கம் உருவாக்கப்பட்ட வேளையில் இது பற்றிய விசாரணைகளை முன்னெடுப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருந்தது. உள்ளே இருந்து அப்போதைய மஹிந்த ராஜபக்சவுக்கு, அவர் அப்போது எதிர்க்கட்சி தலைவராக மாறியிருந்தார், அவருக்கு கிடைத்த தகவல்களை அடுத்து நிதி குற்றவியல் பிரிவு ஷிராந்தி ராஜபக்சவை அழைத்து விசாரிக்கப் போகிறது என்ற செய்தி வெளியாகி இருந்தது. இதற்கு ஆரம்பத்திலே மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி உடனடியாக அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவோடு தனக்கு இருந்த நெருக்கமான தொடர்பை பயன்படுத்தி, அப்போதே இவர்கள் இரண்டு பேரும் மோதிக்கொண்டிருந்தாலும் ஒரு விதமான நட்பு ஓடிக்கொண்டிருந்தது. இது அரசியல் வட்டாரங்களில் அனைவருக்கும் தெரிந்த விடயம். எனவே அப்படியான வேளையில் இந்த விசாரணைகளை தடுப்பதற்கான முயற்சியை மஹிந்த ராஜபக்ச மேற்கொண்டிருந்தார். Ranil Wickremesinghe ஆரம்பத்தில் இதை மறுத்திருந்தார். சரி, நிதி குற்றவியல் பிரிவுக்கு சாட்சியம் அளிக்க வர வேண்டாம், அவர்களை உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறோம் என்று Ranil Wickremesinghe சொல்லி பார்த்திருக்கிறார். மஹிந்த அதையும் மறுத்து தாங்கள் எந்த ஒரு காரணத்துக்காகவும் போலீஸ் நிலையத்துக்கு செல்வது இப்போது இருக்கின்ற தங்களது அரசியல் அந்தஸ்துக்கு பாதிப்பாக அமைந்துவிடும், எனவே இந்த விசாரணைகளை தடுக்குமாறு முடியுமானவரை முயற்சி செய்யுமாறு கேட்டிருக்கிறார். Ranil Wickremesinghe அதற்கு மறுப்பு தெரிவித்து நிதி குற்றவியல் பிரிவு விசாரணைகளில் தான் தலையிடப் போவதில்லை என்று குறிப்பிட்டு, ஆனால் இந்த விசாரணைகளை அப்போதைய சபாநாயகர் கரு ஜெயசூரியவின் வீட்டில் விரும்பினால் நடத்தலாம் என்று சொல்லி இணக்கம் காணப்பட்டதாக தெரிகிறது. அதுக்கு பிறகு இந்த விசாரணைகளுக்கு என்ன ஆயிற்று, இந்த விடயங்கள் பெரிதாக வெளிவரவில்லை. இது பற்றி இப்பொழுது விசாரிக்கப்பட வேண்டும் என்ற விடயம் வெளியாகி இருக்கின்றது. இந்த மாபெரும் நிதி மோசடி, இதிலே பயன்படுத்தப்பட்ட பணம் எதற்காக பயன்படுத்தப்பட்டது, அதுபோல கால்டன் பிரைமரி ஸ்கூல்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற நாடு முழுக்க இருக்கின்ற பல்வேறு இந்த கால்டன் என்ற அமைப்பின் மூலமாக உருவாக்கப்பட்ட பல்வேறு பாடசாலைகளில் இந்த நிதித்தொகை பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லி பரவலாக குற்றம் சாட்டப்படுகிறது. அதே போல கம்பஹா பகுதியில் உள்ள ஒரு விகாரைக்கு சொந்தமான நில அபகரிப்பு, அந்த பெருமளவிலான நிலத்தை ஷிராந்தி ராஜபக்சவின் பெயரில் எழுதியிருப்பதாக தகவல் உண்டு. ஹம்பாந்தோட்டையிலும் இவ்வாறு பல்வேறு காணி மோசடிகள் என்று சொல்லி குறிப்பிடப்படுகின்றன. அவற்றுள் எவை எவை Shiranthi Rajapaksa சம்பந்தப்பட்டவை என்று தெரியாது. இந்த விடயங்கள் நிதி மற்றும் நில மோசடி ஆகியவற்றோடு சம்பந்தப்பட்டது. ஆனால் இன்னும் ஒரு முக்கியமான விடயம்தான் இப்போது அண்மைய நாட்களில் மீண்டும் பரபரப்பாக மாறியிருக்கிறது ஒன்று. Shiranthi Rajapaksa பயன்படுத்திய வாகனம் ஒன்று, பின்னர் அது ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்காக பயன்படுத்தப்பட்டது. அதுபோல ஒரு தொண்டு நிறுவனம், இப்பொழுது ஷிராந்தி ராஜபக்சவினால் நடத்தப்படுகின்ற தொண்டு நிறுவனங்களுக்காகவும் அதன் பயன்பாட்டுக்காகவும் அது பயன்படுத்தப்பட்டது. இது இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு அப்போதைய முதற் பெண்மணிக்கு இலங்கை செஞ்சிலுவை சங்கத்தினால் நன்கொடையாக வழங்கப்பட்டது. முன்னர் இது பற்றி நான் செய்தி ஒன்றில் குறிப்பிட்டிருந்தேன். இந்த வாகனத்தை அவர் பெற்றுக்கொண்டது தவறு எதுவும் கிடையாது.
பொதுவாக தொண்டு நிறுவனங்களுக்கு அவர்கள் செய்கின்ற சேவைகளுக்கு, ஏன் தனிப்பட்ட நபர்களுக்கு கூட அமைப்புகள் இவ்வாறு வழங்கலாம். ஆனால் அந்த வாகனம் எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்றால் ஒரு முக்கியமான கொலை சம்பவத்துக்கு, கடத்தலுக்கு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. கடத்தலுக்கு பிறகு கொலை செய்யப்பட்டதாக கருதப்பட்டு இப்பொழுது மர்மத்துக்குரிய அந்த விடயமாக பத்து வருடங்களாக விசாரிக்கப்பட்டு வருகின்ற பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை சம்பவத்திலே ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு வாகனமாக நிறம் மாற்றப்பட்டு பயன்படுத்தப்பட்டது ஷிராந்தி ராஜபக்சவின் பெயரில் பதியப்பட்டிருந்த இந்த வாகனம் என்று சொல்லி இப்போது குறிப்பிடப்படுகிறது. இது பற்றியும் அவர் விசாரிக்கப்படலாம் என்பது முக்கியமானது. சரி, இந்த விடயங்களில் அவர் விசாரிக்கப்படுவது, அவரது பங்கு எவ்வாறு இருந்தது என்பது குறித்து விசாரிக்கின்ற பிரிவுகள் தீர்மானிக்க, வசீம் தாஜுதீனின் கொலை சம்பவம் பற்றி நாங்கள் மறந்திருக்கின்ற சில விடயங்களை ஞாபகப்படுத்த வேண்டியது அவசியம் என்று நான் நம்புகிறேன். இலங்கையின் பிரபலமான ரக்பி வீரராக விளங்கிய Wasim Thajudeen இறக்கும் போது, இல்லாவிட்டால் கொலை செய்யப்படும் போது அவருக்கு வயது இருபத்தெட்டு. ஆரம்பத்தில் இவரது மரணம் குறித்து போலீசாரின் அறிக்கை, இவர் அதிகாலை வேளையில் விமான நிலையம் நோக்கி புறப்பட்டிருந்த வேளையில் நாராயண்பேட்டை பகுதியில் உள்ள பார்க் வீதியில் இவரது வாகனம் அதிவேகமாக சென்ற வேளையில் அருகே உள்ள மதில் ஒன்றோடு மோதி வாகனம் உருக்குலைந்து தீப்பற்றி எரிந்தது. இதனால் உள்ளே இருந்த Wasim Thajudeen கருகி இறந்து விட்டார். இதுதான் போலீசார் ஆரம்பத்திலே வெளியிட்ட முக்கியமான விடயம். இப்போது இரண்டாயிரத்து பன்னிரண்டு மே மாதம் பதினேழாம் தேதி இரவு வேளையில் இந்த சம்பவம் இடம்பெற்ற போது அதிகாலை ஒரு மணிக்கு இந்த சம்பவம் இடம்பெற்றதாக சொல்லப்பட்டது. ஆனால் Wasim Thajudeen தன்னுடைய வீட்டிலிருந்து இரவு ஒன்பது மணி அளவிலே புறப்பட்டு போனதாக அடுத்த நாளே அவரது பெற்றோர்கள், அவரது குடும்பத்தினர் தகவல் தெரிவித்திருந்தார். இஸ்லாமியர்களது முறைப்படி உடனடியாக அடுத்த நாளிலேயே அவரது இறுதிச் சடங்குகள் இடம்பெற்றிருந்தன. ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது தெய்வ வேளை. என்றாலும் உடனடியாகவே பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருந்தன. இரண்டாயிரத்து எட்டு இரண்டாயிரத்து ஒன்பதில் மிக பிரபலமான ரக்பி வீரராக விளங்கிய Wasim Thajudeen ஹெவ்லோஸ் கழகத்துக்காக ஆடி வந்திருந்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஹாங்காங் செவன்ஸ் போட்டிகளில் இலங்கை அணியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். இதுபோல இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மோஸ்ட் பாப்புலர் ரக்பி பிளேயர் என்ற விருதும் அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இடைநடுவே ஏற்பட்ட உபாதைகள் காரணமாக ஓய்வு எடுத்துக் கொண்ட Wasim Thajudeen மீண்டும் பயிற்சிகளில் ஈடுபட்டு விளையாட ஆரம்பித்த வேளையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. Wasim Thajudeen கல்வி கற்று வந்த சென்ட் தாமஸ் கல்லூரியிலேயே மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர்களும் கல்வி கற்று வந்தார்கள். நெருக்கமான நண்பர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக நாமல் ராஜபக்சவும் முக்கியமாக யோசித்த ராஜபக்சவும். ஆனால் ஒரு பிரபலமான இளம் அரசியல்வாதியோடு அவருக்கு அடிக்கடி மோதல் இருந்தது பற்றி பல்வேறு தகவல்கள் அப்போதைய ஆங்கில சிங்கள பத்திரிகைகளில் வெளியாகி கொண்டிருந்தன. அவர்தான் Namal Rajapaksa. யோசித்த ராஜபக்சவோடு நெருங்கிய நண்பராக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த இரண்டு பேருக்கும் இடையில் சில மோதல்கள் இடம்பெற்றிருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. Yoshitha Rajapaksa மற்றும் Wasim Thajudeen இரண்டு பேருக்கிடையில் பொதுவாக காணப்பட்ட நண்பி ஒருவர் காரணமாகத்தான் இத்தனை பிரச்சனைகளும் இந்த இரண்டு பேருக்கிடையில் மோதல்களும் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. வசீம் தாஜுதீனின் கொலை சம்பவத்தின் முக்கியமான சாட்சியமாக அவரும் இருந்தார் என்பதும், அதற்கு பிறகு இரண்டு பேரும் யோசித்த ராஜபக்சவின் காதலியாக இருந்த அவரும் யோசித்தவும் வெவ்வேறு திருமணங்களில் ஈடுபட்டுக் கொண்டார்கள் என்பதும் அண்மை காலத்தில் நாங்கள் அறிந்த தகவல்கள்.
ஆனால் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு இது பற்றிய முணுமுணுப்புகள் இருந்தாலும் பெரிய அளவில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. விசாரணைகளை முன்னெடுக்கின்ற துணிச்சல் யாருக்கும் இருக்கவில்லை. ஆனால் வசீம் தாஜுதீனின் வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலும் சொல்லப்பட்டு வெளியேயும் இது பற்றிய குரல்கள் எழுப்பப்பட்டு வந்தன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் அரசாங்க மாற்றம் ஏற்பட்ட பிறகு முதல் தடவையாக வசீம் தாஜுதீனின் வழக்கு விசாரிக்கப்படும் என்று அப்போதைய பதவிக்கு வர இருந்த அரசாங்கம் வாக்குறுதி அளித்ததை அடுத்து இந்த விசாரணைகள் இடம்பெற்றன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அப்போது பொறுப்பாக இருந்த ஷானி அபேசேகரவிடம் இந்த பொறுப்பு கையளிக்கப்பட்டது. அவர் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் அரச மருத்துவ அதிகாரியின் விசாரணைகளின் முடிவிலே அவர் வெளியிட்ட அறிக்கை மிக பெரும் அதிர்ச்சியை பலவேருக்கும் கொண்டு வந்தது. Wasim Thajudeen விபத்தின் காரணமாக மரணித்திருக்க வாய்ப்பே இல்லை என்று ஆரம்பத்திலே தெரிவிக்கப்பட்டது. வெளியிடப்பட்ட சில ஆதாரங்கள், அதுபோல வெளிவந்த சில புகைப்படங்கள், சிசிடிவி பதிவுகள் முற்றுமுழுதாக மறைக்கப்பட்டன, இல்லாவிட்டால் அழிக்கப்பட்டன போலீசாரால் என்று சொல்லி குற்றம் சுமத்தப்பட்ட வேளையில் ஏனைய ஆதாரங்கள் மூலமாக வசீம் தாஜுதீனின் மரணமானது திட்டமிட்டு நடத்தப்பட்ட கொலை, அதுவும் சித்திரவதைக்கு பிறகு நடத்தப்பட்ட கொலை என்ற விடயம் வெளியாகி இருந்தது. ஆரம்பத்தில் விபத்தாக குறிப்பிடப்பட்ட அவரது மரணம் திட்டமிட்ட கொலை என்பது வெளிப்படையான சில சாட்சியங்கள் மூலமாக வெளியாகி இருந்தது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரிக்கப்பட்ட வேளையில் வெளிவந்த அதிர்ச்சியூட்டும் தகவல்கள், அரசியல் தலையீடுகள், அதுபோல சாட்சியங்களை மறைக்கும் முயற்சிகள் மற்றும் உயர்மட்ட தொடர்புகள், இந்த கொலையிலே இல்லாவிட்டால் கடத்தலிலே இடம்பெற்ற உயர்மட்ட தொடர்புகள் தொடர்பான பல அதிர்ச்சி தரும் உண்மைகளை வெளிக்கொண்டு வந்தது. நீதித்துறை அரச மருத்துவ அதிகாரியின் சாட்சியங்கள் ஒரு பக்கம் இருக்க, பிரேத பரிசோதனை அறிக்கையும் அரசாங்க பகுப்பாய்வாளர் என்று அழைக்கப்படுகின்ற ஜி ஏ என்று அழைக்கப்படுகின்ற அவரது அறிக்கையும் முரண்பட்ட தகவல்களை கொண்டு வந்திருந்தன. நீதிமன்றம் வசீம் தாஜுதீனின் மரணம் தொடர்பான அனைத்து புகைப்படங்கள் மற்றும் குறிப்புகளை உடனடியாக சிஐடியிடம் ஒப்படைக்க உத்தரவிட்டது. சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களம் தன்னுடைய விசாரணைகளை மேற்கொண்டு வந்தது. ஆரம்ப கட்ட விசாரணைகளின் போது சாட்சியங்கள் அரசியல் விசாரணைகளின் அழுத்தம் காரணமாக மறைக்கப்பட்டதாக போலீசார் ஒப்புக்கொண்டார்கள். சிஐடி விசாரணைகளின் போது சிசிடிவி காட்சிகள், தொலைபேசி பதிவுகள், அண்டை வீட்டார், பாதுகாப்பு ஊழியர்கள், அதுபோல அந்த எந்த மைதானத்தின் சுவரோடு மோதியதோ ஷாலிகா மைதானத்தின் சுவரோடு மோதிய வேளையில் அப்போது கடமையில் இருந்த, இல்லாவிட்டால் அந்த வேளையில் அந்த பகுதிகளில் தூங்கிக் கொண்டிருந்த பாதுகாப்பு ஊழியர்கள் மற்றும் தீயணைப்பு படை வீரர்கள் ஆகியோரது சாட்சியங்களை வேண்டுமென்றே போலீசார் பெற தவறி இருந்தார்கள் என்று சொல்லப்படுது. விபத்து நடந்த மூன்று வருடங்கள் அந்த சாட்சியங்கள் பெறப்படவில்லை. எனவே இனி பெறப்போகின்ற சாட்சியங்கள் உண்மையில் எந்த விதத்திலும் இந்த வழக்கு விசாரணைகளுக்கு உதவாதவை என்பது நிரூபிக்கப்பட்டது. வசீம் தாஜுதீனின் சடலம் மிக முக்கியமாக சாரதி இருக்கையில் இல்லாமல் அருகே உள்ள இருக்கையில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது பற்றி பெரிய அளவில் விசாரணைகளும் சொல்லப்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டது. இதே போல சித்திரவதைக்கான தடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. இதையடுத்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூலையில் Wasim Thajudeen கொலை செய்யப்பட்டிருந்தார், சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார் என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்துக்கு அறிவித்தது. வசீம் தாஜுதீனின் உடலில் சித்திரவதையின் தடயங்கள் பரவலாக காணப்பட்டன. பற்கள் மற்றும் இடுப்பு எலும்புகள் உடைந்திருந்தன. விலா எலும்புகள் முறிக்கப்பட்டிருந்தன. கழுத்தில் கூரிய ஆயுதத்தால் குத்தப்பட்டு கிழிக்கப்பட்டிருந்தது. கால்களின் தசைகள் உடைந்த கண்ணாடியால் வெட்டப்பட்டிருந்த அடையாளங்கள் காணப்பட்டன. மழுங்கிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதற்கான அறிகுறிகள் இருந்தன. எனவே கடுமையான சித்திரவதைகளுக்கு பிறகு Wasim Thajudeen எரியூட்டப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் உயிரோடு எரியூட்டப்பட்டதற்கான வாய்ப்புகள் இருந்ததாகவும் பல்வேறு சந்தேகங்கள் வெளியாகி இருந்தன. இதையடுத்து உடனடியாக நீதிமன்றத்தின் அனுமதியோடு மேலதிக ஆய்வுகளுக்காக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி வசீம் தாஜுதீனின் சடலத்தை தோண்டி எடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது.
சடலம் தோண்டப்படும் போது வேறு தலையீடுகள் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் அந்த பகுதிக்கு பலத்த பாதுகாப்பும் வழங்கப்பட்டிருந்தது. இந்த விடயங்கள் சரியான முறையில் முன்னெடுக்கப்பட வேண்டும், துரித கதியில் விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே அப்போது இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தன்னுடைய கருத்துக்களை வெளியிடும் வேளையில் எதிர்த்தரப்பிலே இருந்த ராஜபக்ச தரப்பு ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர் கடுமையான அழுத்தத்தை நெருக்கு வார்த்தையும் அன்றைய நாளில் நாடாளுமன்ற அமர்வில் வைத்து முன்வைத்திருந்தார்கள். ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, இந்திக அனிருத்த மற்றும் காலமான சனத் நிஷாந்த் ஆகியோர் தங்களுடைய கடுமையான வன்முறைகளை பிரயோகிக்க முனைந்திருந்தார்கள் நாடாளுமன்றத்திலே வைத்து. மரண அச்சுறுத்தல்களையும் முன்வைத்திருந்தார்கள் முஜிபுர் ரஹ்மானுக்கு எதிராக. எனவே இதிலே ஏதோ ஒரு அரசாங்க பின்னணி இருக்கிறது என்பது வெளிப்படையாக பொதுமக்களுக்கு அந்த வேளையிலே தெரிந்தது. யோஷித ராஜபக்சவின் காதலியாகவும் வசீம் தாஜுதீனின் நண்பியாகவும் இருந்த ஒருவர் இதிலே முக்கியமான சாட்சியாக விளங்கியிருந்தார். தனக்கு இறுதியாக தொலைபேசி அழைப்பு ஒன்று சில கொலையாளிகளால் மேற்கொள்ளப்பட்டதாகவும் மூன்று பேரை அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த மூன்று பேர் மூலமாக Wasim Thajudeen சித்திரவதை செய்யப்படுகின்ற வேளையில் தனக்கு வீடியோ கால் மூலமாக அந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டதாகவும், எனவே அவர் நிச்சயமாக சித்திரவதை செய்து கொலை செய்யப்பட்டுகிறார் என்ற விடயத்தை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர் அதுக்கு பிறகு வெளிநாடு போயிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. Wasim Thajudeen கொலை செய்யப்பட்ட பிறகு ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவை சேர்ந்த மூன்று உறுப்பினர்களால் அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி அப்போதைய அமைச்சர் ராஜித சேனாரத்னமும் பகிரங்கமாக தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார். இதையடுத்து வழக்கு விசாரணைகள் தொடர்ந்த வேளையில் முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் அனுர சேனாநாயக்க மற்றும் முன்னாள் நாராயண்பிட்டி குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரியாக இருந்த சுமித் பெரேரா ஆகியோர் இந்த வழக்கில் தொடர்பட்டதாக குறிப்பிடப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். எனவே போலீசாரின் தலையீடு இதில் தெளிவாக இருக்கிறது என்பது வெளிப்படையாக மக்களுக்கு தெரிய வந்தது. இதே போல தொலைபேசி அழைப்புகளுக்கான பதிவுகள் தங்களிடம் பெற முடியாமல் போயிருக்கிறது என்று டயலாக் நிறுவனம் அறிவித்தது. ஏதோ ஒரு சில காரணங்களால் வசீம் தாஜுதீனுக்கு வந்த அதுபோல் அவருடைய தொலைபேசியிலிருந்து சென்ற வெளிச்சென்ற அழைப்புகள் ஆகியவற்றை தங்களால் பதிவு செய்து கொள்ள முடியாமல் போனதாக அவர்கள் அறிவித்ததும் இன்று வரை மிக பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இன்னொரு பக்கம் அன்றைய நாளில் அந்த சம்பவம் நடந்த உடனேயே அப்போதைய நாராயண்பேட்டை போலீஸ் அதிகாரியான டேமியன் பெர்னாண்டோவுக்கு ஜனாதிபதி செயலகத்திலிருந்து பல அழைப்புகள் போயிருப்பதாக விசாரணைகளிலிருந்து தெரிய வந்தது. இந்த அழைப்புகள் தொடர்பாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு படைப்பிரிவிலே பணியாற்றிய பல்வேறு அதிகாரிகள் தொடர்பாகவும் விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஆனால் ஷானி அபேசேகரவுக்கு அப்போது மிக பெரும் அழுத்தங்களும் அதுபோல அவருக்கான அச்சுறுத்தல்களும் இருந்தது உண்மை. Wasim Thajudeen தொடர்பான வழக்கு விசாரணைகளில் பெறப்பட்ட பல்வேறு தடயங்கள் ராஜபக்ச ஆட்சி காலத்தின் இறுதிப் பகுதியிலே அழிக்கப்பட்டதாகவும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு முதலே இந்த விசாரணைகளை பூரணப்படுத்த முடியாதவாறு பல்வேறு விடயங்கள் செய்யப்பட்டதாகவும் பின்னர் விசாரணைகளிலிருந்து வெளிவந்திருந்தது. இப்போது வரை இடம்பெற்று வரும் விசாரணைகளில் பல்வேறு விரல்கள் நீடுவது ராஜபக்சவின் பிள்ளைகள் மீது. அதிலே சம்பந்தப்பட்ட ஒரு வாகனம் தான் Shiranthi Rajapaksa பயன்படுத்திய ஒரு வாகனம். எனவே இது தொடர்பாகவும் விசாரிக்கப்படுமா? வசீம் தாஜுதீனின் வழக்கு விசாரணைகளும் முறையாக நடத்தப்பட்டு உரிய குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்று இந்த அரசாங்கமும் ஆட்சிக்கு வர முதல் வாக்குறுதி வழங்கியிருந்தது. அந்த வாக்குறுதி இப்போது Shiranthi Rajapaksa மீது இடம்பெற இருப்பதாக சொல்லப்படுகின்ற விசாரணைகளின் மூலமாக வெளிவந்தால் அது உண்மையில் பலருக்கும் நிம்மதி தரக்கூடிய, நீண்ட காலமாக காத்திருந்த நீதி ஒன்றுக்கான நிம்மதி கிடைக்கின்ற ஒரு விடயமாக அமையும். இது பற்றி நாங்களும் அவதானித்திருப்போம். வெளிவரப்போகின்ற புதிய விசாரணை தகவல்கள் என்னென்ன விடயங்களை கொண்டு வரப்போகின்றன என்று பார்த்திருப்போம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இப்போது இந்த விடயம் பரவலாக பேசப்பட்டு ஏதோ ஒரு விதத்தில் ராஜபக்சக்களின் மீது கைது நடவடிக்கைகள் இடம்பெறும் என்ற ஒரு பரபரப்பான விடயத்தை கொண்டு வந்திருக்கிறது. கடந்த காலங்களில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு சசீந்திர ராஜபக்ச, சமல் ராஜபக்ச மற்றும் யோசித்த இவர்களோடு கோட்டாபய ராஜபக்ச ஆகியோர் பற்றிய பல்வேறு விடயங்களை விசாரித்து வருவதாக சொல்லப்பட்டிருந்த நிலையில் தொடர்ந்து வரும் நாட்கள் யாராவது ஒரு ராஜபக்சவை ஏதாவது ஒரு காரணத்தால் கைது செய்தால் அதன் சங்கிலி தொடராக பல்வேறு விடயங்கள் வெளிவரலாம் என்பதுதான் நாங்கள் இப்பொழுது எதிர்பார்த்திருக்கிற விடயம். இந்த விவரங்கள் தொடர்பாக நான் இன்றைய நாளில் குறிப்பிட்ட பல்வேறு தரவுகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் அறிந்த சில உண்மைகள் இல்லாவிட்டால் நீங்கள் இதுவரை அறிந்த நான் சொல்லாத விடயங்களை நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக குறிப்பிடலாம்.